இப்போது என்ன பிரச்சனை போயிட்டுருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பிரச்சனைக்கு வந்து இப்போ பஞ்சமே இல்லை அப்படின்ற ஒரு நிலமையில தான் இருக்கும். இப்போ வந்து நெடுவாசல் பற்றின பிரச்சனை போயிட்டுருக்கு. இது வந்து நெடுவாசல்ன்ற ஒரு இடத்த பற்றின பிரச்சனை இல்லை, இது தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டை பற்றின பிரச்சனை. இதில் என்ன எப்படி பாதிக்கப்பட போகிறோம் அப்படின்றத நினச்சாலே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு பயம் இருக்குது. ஒரு ஜல்லிக்கட்டு நிறுத்தப்பட்டால் நம்ம எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவோம் அப்படிங்கிறது தெரிஞ்சப்பவே நம்மளுக்கு பயமாக இருந்தது. ஆனால் இப்போது நடக்க போகிற இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நம்ம அனுமதிச்சோன்னா கண்டிப்பாக தமிழ்நாடுன்ற ஒரு ஸ்டேட்டே இல்லாமல் போயிடும். தமிழ்நாடை மொத்தமாக அழிக்கிறதுக்கான பிளான் தான் இது. இதை அப்ரூவ் பண்ணவங்க எப்படி பண்ணாங்கன்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இதனால பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னு பார்த்தா ஒட்டுமொத்த மக்களும், ஒருத்தர் ரெண்டு பேரில் டோட்டல் தமிழ்நாடே பாதிக்கப்பட போகுது. ஆனால் அது புரியாமல் அவங்க வந்து இதை எதிர்க்கிறவங்க வந்து தேச விரோதிகள், இதை வந்து இது பண்ணுறவங்க வந்து எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்கா? எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணுற மாதிரி ஒரு அரசாங்கமோ ஒரு இதுவும் அரசியல்வாதிகளும் இருக்கும்போது போராட்டம் பண்ணி தான் ஆகணும். நம்ம நம்ம நாட்டை நம்ம தான் காப்பாற்றி ஆகணும். நெடுவாசல்ன்ற ஒரு இடத்துக்காக இப்போ நம்ம போராடல, மொத்த தமிழ்நாட்டுக்காக போராடிட்டு இருக்கோம். ஒரு மாட்டுக்காக அவ்வளோ பேரும் கஷ்டப்பட்டு நம்ம வந்து அந்த ஒரு நாள் விளையாட்டுக்காக அந்த இதை வாங்கி கொடுத்துருக்கோம் நம்ம. ஆனால் இப்படி ஒன்று நடந்ததுன்னா ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்ட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் பண்ணாங்கன்னா நம்மெல்லாம் சாப்பிடுவோமா சாப்பிட மாட்டோமான்னு கூட எனக்கு தெரியல. போராட்டம்ன்றது நம்ம சாதாரண விஷயங்களுக்கு பண்ணுறது வேற, இது வந்து நம்மளோட வாழ்க்கையே. அது வந்து விவசாயிகள் மட்டும் இல்லை, நம்ம மொத்த மக்களோட வாழ்வாதாரமே இதில் தான் இருக்குது. சாப்பாடு இல்லாமல் வாழ முடியுமா? ஃபேஸ்புக் இல்லாமல் வாழலாம், வாட்ஸ்அப் இல்லாமல் வாழலாம், ட்விட்டர் இல்லாமல் வாழலாம், TV ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வாழலாம். சாப்பாடு இல்லாமல் வேலை வேலை ஆயிடுச்சுன்னா வயிற்றுக்கு பசின்னு ஒன்று வந்துடும். ஒரு பழமொழி இருக்குல்ல, நம்ம சோத்துல கை வைக்கிறதுக்கு விவசாயிகள் வந்து சேத்துல கால் வைக்கணும்னு. அப்படிப்பட்ட ஒரு விவசாயத்தை எப்படி தடை பண்ண முடியும், எப்படி நிறுத்த முடியும்? ஒருத்தர் சொல்லியிருக்காரு, விவசாய ஒரு நல்லது நடக்கணும்னா நம்ம தமிழ்நாட்டை தியாகம் பண்ணுறதுல தப்பே இல்லை. தமிழ்நாட்டில் என்ன 2 பேர் 3 பேர் இருக்காங்களா வேற ஊருக்கு போய் பொழைச்சிக்கிறதுக்கு? 7.5 கோடி மக்கள் இருக்காங்க. எங்கே போவாங்க எல்லாரும்?
ஒரு பீஸா பர்கர் சாப்பிட்டு வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். பீஸா பர்கர், பீஸாவில் அதில் இருக்கிற பேஸ் மைதாவில் செய்கிறது. மைதா வந்து விவசாயம் பண்ணாதான் மைதா கிடைக்கும். கோதுமையிலேருந்து பிரிஞ்சு வர்றது தான் மைதா. அதுக்கு மேலே போடுறீங்களே காய்கறி டாப்பிங்ஸ், அது காய்கறி எதில் பண்ணுறது? விவசாயத்தில் வர்றது தான். காய்கறி வானத்துலேருந்து பறக்கிறது இல்லை. பர்கரு அதில் சாப்பிட்ற எல்லாமே எல்லாமே எல்லாத்துக்கும் மூலம் அப்படின்னு பார்த்தா, மூலப்பொருள் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா விவசாயத்துலேருந்து தான் வருது. என்ன இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா, ஏதாவது ஒரு நவம்பரில் பிரச்சனை, டிசம்பரில் பிரச்சனை, ஜனவரியில் பிரச்சனை, பிப்ரவரியில் பிரச்சனை, மார்ச் வந்துருச்சு, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. கேரளா ஸ்டேட்டில் ஏதாவது பிரச்சனைன்னு வருதா? கர்நாடகா ஸ்டேட்டில் பிரச்சனை வருதா? ஆந்திரா ஸ்டேட்டில் பிரச்சனை வருதா? இல்லை. தமிழ்நாடு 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 இளிச்சவாயிங்கன்னு நம்மளை நினச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாடுனா தமிழர்கள்னா இளிச்சவாயிங்க, நம்ம என்ன பண்ணாலும் பார்த்துட்டு இருப்பாங்க, நம்மளை என்ன பண்ணிட முடியும், நம்ம யாருன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம போராட்டம் பண்ணி தான் காட்டணும். இன்னைக்கு கோயம்புத்தூரில் ப்ரொட்டஸ்ட் நடக்குது. இதை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கோயம்புத்தூர் மக்கள் தயவு செஞ்சு அந்த ப்ரொட்டஸ்டில் போய் கலந்துக்கோங்க. இன்னும் ஒவ்வொரு ஊர்லேயும் தயவு செஞ்சு ப்ரொட்டஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு மாடு, ஒரு அஞ்சறிவு உள்ள ஒரு ஜீவனுக்காக நம்ம தமிழர்கள் போராடி அதை மீட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து விவசாயிகள்லாம் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எவ்வளவோ படம் பார்க்குறோம். ஏதோ கத்தி படம் இப்போ ரீசெண்டாக வந்தது பார்த்தோம். என்ன பண்ணுறோம், ஃபீல் பண்ணுறோம், என்ன பண்ண முடியும்? அதுதான் ரியல் லைஃப்பில் நடந்துட்டுருக்கு. நம்மளால் போராட முடிஞ்ச வரைக்கும் நம்ம போராடலாம். அந்த ஒரு விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறான்னா அவன் வந்து தோற்று போய் என்ன சொல்கிறது, வேற வாழ வழியே இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கல. அதை முதல்ல தயவு செஞ்சு எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க நினச்சாங்கன்னா அவங்க கடன் வாங்கி பயிரிடுறாங்க, கடன் கட்ட முடியாமல் தான் செத்து போகிறாங்கன்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். உண்மை அது இல்லை. அவங்க நினச்சா அவங்க நிலத்தை விற்றுட்டு கடன் அடைச்சிட்டு மீதி காசை வச்சு அவங்களால வாழ முடியும். ஆனால் அவங்க விவசாயம் பண்ணால் நான் விவசாயம் தான் பண்ணுவேன், இல்லைன்னா நான் வாழ மாட்டேன், நான் மற்றவங்களுக்கு சோறு போட்டு தான் வாழ்வேன் அப்படின்ற ஒரே ஒரு குறிக்கோளோட தான் அவங்க செத்து போகிறாங்க. நம்மளால அந்த குறிக்கோளோட இருக்க முடியுமா? நம்ம ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தாலும், எந்த ஒரு கம்பெனியில் எங்கே வேலை பார்த்தாலும் சோறு தான் முக்கியம், சோறு தான் முதல்ல. அதை கொடுக்கறது விவசாயி தான். அவங்க இல்லைன்னா அவன் யாருமே கிடையாது. நம்ம சம்பளம் வாங்கி காசை திங்க முடியுமா?
ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க என்னென்ன எப்படி வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் தெரியுது. ஆனால் நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ப்ரொட்டஸ்ட் பண்ணி தான் ஒரு விஷயத்தை கைப்பற்ற முடியும்னா அதுக்கு தயாராக இருங்க. அந்த ஜல்லிக்கட்டு டயத்தில் இருந்த பரபரப்பு இப்போ இல்லை. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு 6000 அடி கீழே ஆழ்துளை போர் போடுறாங்களாம். போட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்து வெளியே விட்டுட்டு அதுக்கும் அடியில் இருக்கிற உள்ள சைடில் வந்து இந்த மிஷினை போடுவாங்களாம். அதுலேருந்து வர கெமிக்கல்ஸ் அந்த பாறைங்களெல்லாம் உடச்சிருமா. உடச்சதுக்கப்புறம் மீத்தேன் கிடைக்குமா. ஏன்னா அதை தண்ணி வழியாக மீத்தேன் எடுக்க முடியாதுனால இருக்கிற தண்ணியெல்லாம் உறிஞ்சு வெளியே எடுத்து போட்டுருவாங்க. மீத்தேன் வந்து கிடைச்சதும் அவங்க பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுலேருந்து வர வாயுவால் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதில் அங்கே இருக்கிற எல்லா தண்ணியும் எடுத்தனால அடுத்து இருக்கிற 300 கிலோமீட்டருக்கு விவசாயமே பண்ண முடியாது, பயிரிடவே முடியாது. தண்ணி இல்லாமல் என்ன பண்ண முடியும்? எல்லாமே வந்து அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு காசு கிடைக்கணும். இதில் பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான். காசை வாங்கிட்டு நீங்கள் ஃபாரின்லேயே போய் செட்டில் ஆனாலும் அங்கே போய் நீங்கள் சாப்பிடணும், அங்கே போய் செட்டில் ஆகிடுவீங்க, நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க. உங்களுக்கு அடுத்து இருக்கிற சந்ததியை நீங்கள் காப்பாற்றிடுவீங்க, உங்களுக்கு காசு கிடைச்சிரும். விவசாயிகளும் விவசாய குடும்பங்களும் மக்களும் என்ன பண்ணுவாங்க? இந்த நெடுவாசல் வந்து இது வந்து ஒரு ஆரம்பம். இதுக்கப்புறம் ஒரு 15-20 இடத்துல பண்ணுறதுக்காக அப்ரூவல் வாங்கி வச்சுருக்காங்க. இதை தடுத்தாதான் மிச்சதையும் தடுக்க முடியும். இதை நடக்க விட்டுட்டோம்னா மொத்த தமிழ்நாடையும் தரமட்டமாக்கிட்டு போயிடுவாங்க. ஒரு துபாயிலேருந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு, பாலைவனமாக மாற்றிடுவாங்க. இப்போ துபாய் எப்படி இருக்கோ, சவுதி அரேபியாலாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தமிழ்நாடும் மாறிடும். அவங்க எந்த ஒரு வேலை பார்க்கறதுனாலும் அவங்க சூஸ் பண்ணுறது இந்தியா, அதில் மெயினாக சூஸ் பண்ணுறது தமிழ்நாடு. அப்போ நம்மளாம் இழிச்சவாயி, நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை நம்ம மாற்றி காட்டணும். ப்ரொட்டஸ்ட் வந்து இப்போ நான் சொல்கிறதுனால யாரும் வந்து ப்ரொட்டஸ்ட் போயிடுவீங்க வந்துடுவீங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சதை எப்படியோ உங்கள் ஏரியாவில் ஒரு ப்ரொட்டஸ்ட்டை நீங்களே ஆரம்பிக்கலாம், நினச்சா முடியும். என்னால் முடிஞ்சிருந்தா நான் மொதல் ஆளாக போய் நின்றுப்பேன். அங்கே இல்லையே, தமிழ்நாட்டில் இருக்க முடியலையே முடியலையேன்னு ஒவ்வொரு தடவையும் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு நம்ம சகோதர சகோதரிகள்கிட்ட வந்து சொல்லலாம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இதை வந்து நாங்கள் சொல்ல வரோம்.
தயவு செஞ்சு நம்மளோட வாழ்க்கையை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். நம்மளோட பசி பட்னி அப்படின்ற ஒரு பேர் வந்துடக்கூடாது. சோமாலியா அந்த மாதிரி நாடுகளில் நடக்கிற மாதிரி நம்ம ஊர் ஆயிடக்கூடாது. பசி பட்னியாக வந்து பார்க்கவே அந்த ஊரில் இருக்கவங்க பார்த்தே நம்ம கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கோம். நம்ம ஊருக்கு அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா யாரும் நமக்கு உதவியெல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்மளை தான் காப்பாற்றிக்கிட்டா தான் உண்டு. சொந்த ஊரில் வேலை இல்லை, என்ன செய்யறது? சொந்த ஊரில் விவசாயம் பண்ண முடியாமல் இருக்கிறத வச்சு எதுவும் வாழ முடியாம தான் வெளிநாட்டுக்கு வர்றோம். கண்டிப்பாக அதுதான் உண்மை. வெளிநாட்டுக்கு வந்து கஷ்டப்படுறது எதுக்கு? ஆசைப்பட்டு யாரும் வர்றதே கிடையாது. வேற வழி இல்லாமல் தான் எல்லாரும் போகிறாங்க. நம்ம ஊர் வந்து 4 பேத்துக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா நம்ம ஏன் அடுத்த ஊருக்கு வரோம்? யங்ஸ்டர்ஸ் ப்ளீஸ், இதை வந்து ஒரு பெரிய விஷயம், இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு இதுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போராடணும். எந்த ஒரு இதுக்கும் மூலப்பொருள் வர்றது எல்லாமே வந்து விவசாயத்துலேருந்து தான். விவசாயம் இல்லைன்னா நாம இல்லை, விவசாயிகள் இல்லைன்னா நம்ம கிடையாது. இதுக்கு எந்த விதமான சொல்யூஷனை நம்ம ரெடி பண்ண முடியும்? இதை தடுத்தே ஆகணும். ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு. இப்போ நெடுவாசல் நடந்துட்டு இருக்கு, கோயம்புத்தூர்ல இன்னைக்கு நடக்க போகுது, நடந்துட்டு இருக்கு ஆல்ரெடி. இன்னும் எல்லா ஊர்லேருந்து எல்லாரும் தயவு செஞ்சு ஆரம்பிங்க, ப்ரொட்டஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ப்ரொட்டஸ்ட்டுன்றது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. மக்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அரசாங்கம் அவங்களால அதை மீற முடியாதுன்ற ஒரு பயத்தில் வந்துடுவாங்க. ஒவ்வொருத்தரும், அதாவது நீங்கள் யாரையும் எதிர்பார்க்காதீங்க. ப்ரொட்டஸ்ட் நடக்கிறதுக்கு நீங்கள் முதல் ஆளாக போய் உட்கார்ந்தீங்கன்னா அது உங்களோட நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய புண்ணியம். பல உயிர்களையும் பல வாழ்க்கையையும் பல பேரோட வாழ்க்கையும் நீங்கள் காப்பாற்ற போறீங்கன்னு அர்த்தம். யார் வராங்கன்னு பார்க்காதீங்க, நீங்கள் போய் உட்காருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போங்க, உங்கள் சொந்தக்காரவங்களை கூட்டிகிட்டு போங்க. முதல் ஆளாக போய் உட்காருங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் போயிருக்காங்க நெடுவாசலுக்கு, சில பேர் கோயம்புத்தூரில் இருக்காங்க. என்னால் முடிஞ்சதை அவங்களுக்கு சொல்ல தான் முடியும், போக முடியலன்ற ஒரு காரணத்தினால. நீங்கள் போய் மொதல் ஆளாக உட்காருங்க. நீங்கள் தான் அதுக்கு மூலதனமாக இருக்க முடிஞ்சால் கண்டிப்பாக இருக்கலாம். உங்களை பார்த்து 4 பேர் வந்து உட்காருவாங்க, 4 பேரை பார்த்து 40 பேர் உட்காருவாங்க, 40 பேரை பார்த்து 400 பேர் உட்காருவாங்க. ப்ரொட்டஸ்ட் அப்படி தான் ஆரம்பிக்குது. மெரினால சும்மாவா 10 லட்சம் பேர் சேர்ந்தாங்க? மெரினால 144 போட்டிருந்தா வேற இடமே இல்லையா? சென்னையில் இல்லையா? இல்லை வேற ஊரில் இல்லையா? எங்கே இல்லை? எந்த ஊர்லேயும் எந்த இடத்துலையும் நம்மளால உட்காந்து ப்ரொட்டஸ்ட் பண்ண முடியும். இதுக்கு ஒரே சொல்யூஷன் ப்ரொட்டஸ்ட் மட்டும்தான். யாரும் நீங்கள் அரசியல்வாதிகள் வேலையை தர மாட்டாங்க.
யாரும் அவங்களுக்கு தேவை காசு, அவங்களுக்கு அவங்களோட காசு கிடச்சிரும். இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது அவங்களுக்கு கிடைச்சிரும். அவங்கள நம்பி நம்ம கிடையாது. ஜல்லிக்கட்டுக்கும் அப்படி தான் எல்லாரும் எதிர்த்து பேசினாங்க. அதுக்கு ஸ்டபோனாக நம்ம நிற்கலை, அதுக்கு ஸ்டபோனாக நின்று நம்ம வந்து ஜெயிச்சு காட்டல. அது மாதிரி இதுலேயும் நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணும், நம்ம முடிஞ்சதை அது காட்டணும். தயவு செஞ்சு எல்லாரும் இதை எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ இந்த நெடுவாசல் பற்றின விஷயங்களை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹைட்ரோ கார்பன்னால என்னென்ன நமக்கு கெடுதல்கள் வரப்போகுதுன்றதை எல்லாருக்கும் புரிய வைங்க, தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள். ப்ளீஸ் தயவு செஞ்சு நெடுவாசலை காப்பாற்றணும். நெடுவாசலுக்கு அப்புறம் மக்கள் வந்து எந்தெந்த இதுக்கு வந்து யாரெல்லாம் எதெல்லாம் தடுக்க போகிறாங்களோ, அடுத்தடுத்து எந்தெந்த ஏரியாவை வந்து அவங்க கவர் பண்ண போகிறாங்களோ அதெல்லாம் தடுக்கணும். எல்லாத்தையும் பண்ணோம்.